ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் sriram ji பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது அவயோக தசையும் அர்த்தமில்லா முயற்சியும். இதான் தலைப்பு. ஒரு ஜாதகத்தில் நம்ம லக்னத்துக்கு ஆகாத கிரகங்கள்னு சிலது இருக்கும். அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு நாற்பதிலிருந்து அறுபது சதவீத மக்களுக்கு இளமை காலத்தில், அதாவது முயற்சி செய்யக்கூடிய வயதுகளில் பார்த்தீங்கன்னா இந்த அவயோக கிரகங்கள் தான் தசை நடத்தும். அந்த அவயோக கிரகங்கள் தசை நடத்தினாலும் கூட ஜாதகர்கள் அதை புரிந்து கொண்டு ஒரு சராசரியான லைஃப் ஸ்டைலை பற்றி யோசிக்காமல் கஜா முஜான்னு கண்ட விஷயத்தில் முயற்சி செய்து வாழ்நாளை மேலும் மேலும் சிக்கலாக்கிக்குவாங்க. இந்த புதைக்குழியில் சிக்கினவன் கையை காலை ஆட்டாமல் இருந்தால் கூட அவர் காப்பாற்றப்படுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ஆனால் கையையும் காலையும் ஆட்டி பெருசாக ஏதோ பண்ணுறேங்கிற முயற்சி பண்ணும்போது தான் வேகமாக மூழ்கி போவாங்கன்னு சொல்லுவாங்க. பொதுவாக அவயோக கிரகங்களில் நமக்கு சம்மந்தம் இல்லாத துறைகளில் முயற்சி பண்ணுவோம். வேலைக்கு போகணும்னு தகுதியோடு இருக்கிற ஜாதகம் பிஸ்னஸ் பண்ணி பார்த்தே தீருவேன் அப்படின்னு பிஸ்னஸில் இறங்கும். முற்றிலும் புதிய ஒரு இது, ஒரு நல்லா போய்கிட்டு இருக்கிற லைஃப் ஸ்டைலில் முற்றிலும் மாற்றிட்டு வேறு ஒரு மாதிரியான தகவல் தொடர்பு மற்ற விஷயங்கள்ங்கிறதுல கவனம் செலுத்துறது. சோசியல் மீடியா, சினிமா துறை, அரசியல், பிஸ்னஸ் பண்ணுறேன், வியாபாரம் பண்ணுறேன்னு ஏதாவது ஒன்றில் இறங்கி போட்டு குழப்பிக்குவாங்க லைஃப். லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கிற மோஸ்ட்லி ஜாதகங்கள் இந்த மாதிரி விஷயங்களில் சிக்காது. உங்கள் லக்னாதிபதி ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணங்கிற வலுவோடு இருக்கிறது, நட்பு நிலைக்கு குறையாமல் இருக்கிறவங்க வந்து ஒரு மாதிரி யோசித்து டக்குன்னு பின்வாங்கிடுவாங்க. அவயோக கிரகங்களின் தசைகளை நீங்கள் சமாளிக்கணும்னா அது உங்களுக்கு வந்து லக்னாதிபதியின் வலுவை பொறுத்து தான் முடிவாகும். லக்னாதிபதியின் வலு குறைந்த நேரத்தில் ராசி அதிபதியை நம்ம சப்போர்ட்டுக்கு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிரகம் வந்து உங்களை சப்போர்ட் பண்ணி காப்பாற்றணும். அது இல்லாத நிலையில் பார்த்தீங்கன்னா கடுமையான முயற்சிகள் செஞ்சு பார்த்துட்டு லைஃபே வந்து முடிஞ்சு போச்சு, எனக்கு மட்டும் துரதிர்ஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பருடைய பையன் கும்பலக்னம். கும்பலக்னமான இவருக்கு சூரிய சந்திர செவ்வாய் திசைகள் வரிசையாக நடக்குது. இவர் நான் வந்து ஐஏஎஸ் ஆகியே தீருவேன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமாக முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. பன்னிரெண்டு வருடம், இருபத்தி ரெண்டு வயசுல ஆரம்பிச்சு பன்னெண்டு வருஷமாக நான் அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன், சிவில் சர்வீஸ் எழுதியே தீருவேன், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தே ஆகணும். அவயோக கிரகமான வரிசையாக சூரிய சந்திரன் செவ்வாய் எல்லாம் தசை நடத்திட்டு இருக்காங்க. சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். ஒரு சொல்லி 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 புலம்புவார். இப்போ நம்ம லக்னத்துக்கு அவயோகிகள் திசை நடத்துகிறாங்க இளமை காலத்தில், இளமை பருவத்தில்னா பிரயோஜனம் இல்லாத விஷயத்துல தான் நம்ம கவனம் போகும்.
அது படிப்பாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதா இருக்கட்டும், உயர்கல்வி பெறுவதாக இருக்கட்டும், சம்மந்தம் இல்லாத படிப்பெல்லாம் கூட எடுத்து படிப்பாங்க. எதுக்குமே யூஸ் இருக்காது, இவங்க அந்த படிப்பு தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு படிச்சுட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பக்கமே எதுவுமே யூஸ் இல்லைங்கிற மாதிரி இருப்பாங்க. அவயோக கிரகத்தில் சிலர் டாக்டர்லாம் ஆயிடுவாங்க, அதுக்கப்புறம் அந்த டாக்டர் தொழிலே செய்ய மாட்டாங்க. இல்லை எனக்கு பிடிக்கல, எனக்கு ரத்தத்தை பார்த்தாலே வாந்தி வருது, நான் எங்கே போய் டாக்டராக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாத வேற துறையில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு கிரகம் நமக்கு அவயோகியாக இருக்கிறாரா, அதாவது நன்மைகள் தராத நிலையில் இருக்கிறாராங்கிறத புரிந்து கொண்டு அந்த தசை நடக்கும் காலங்களில் தேவையற்ற விஷயங்களில் முயற்சி செய்யாமல் இருப்பதுங்கிறதே ஒரு கலை. ஜோதிடத்தை சரியாக நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா மேக்சிமம் பிரச்சனைகள் வருவதற்கு முன்பாகவே நாம் வந்து அதை சரி செய்து கொள்ள முடியும். நோய் வருவதற்கு முன்பே தற்காப்பு நடவடிக்கையில் இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். புரிஞ்சுதுங்களா? ஸோ அந்த வகையில் பனிரெண்டு லக்னங்களுக்கும் இந்த தசை நடந்தால் நிச்சயமாக நல்லா இருக்காது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்வதற்கு சில விதிகளை நம்ம ஞானிகளும் முன்னோர்களும் வச்சுருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மேச லக்ன ஜாதகர்களுக்கு புதன் திசை நடக்கும்போது அவயோக திசை தான் அது, அதில் மாற்று கருத்தே இல்லை. அவர் எங்கேயாவது தப்பி தவறி நல்லது பண்ணணும்னா மூணு ஆறு பத்து பதினொன்றுல நட்பு நிலையில் இருக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது. இதில் பத்து பதினோராம் இடத்துல அவர் ஓரளவுக்கு நல்லா இருப்பார், மூணுலேயோ ஆறுலேயோ ஆட்சி அடைஞ்சிருவாருங்கிறதுனால. பத்தாம் இடத்துல அவர் உட்காரும் போதும் கூட ஆறு கூடைவன் பத்துலங்கிற முயற்சியில் அடிமை ஜீவனம் மட்டும் பண்ணிட்டு இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் மேச லக்னக்காரங்க புதன் திசை நடக்கும்போது என்ன பண்ணுவாங்க, தகுதிக்கு மீறி கடனை வாங்கி பிஸ்னஸ் பண்ணுவாங்க. இந்த ஒரு கணக்கு பாருங்க, ஒரு மேச லக்னம் பத்தில் புதன் இருக்கார், ஆறாம் அதிபதி, அடிமை ஜீவனம், வேலைக்கு போனால் நிம்மதியாக இருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கடனை வாங்கி முதலீடு பண்ணி பிஸ்னஸ் பண்ணி லாஸ் ஆகும், அவயோக கிரகம். அல்லது புதன் சார்ந்த துறைகளில் முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. புதன் சார்ந்த துறைகளில் முயற்சி பண்ணிட்டு இல்லை எனக்கு வரல, சரியாக வரல, லாஸ் ஆகுது அப்படின்னு பின்னாடி வருத்தப்படுவாங்க. அந்த வகையில் மேச லக்னத்திற்கு இந்த புதன் திசை முழு அவயோகி, சனி பகுதி அவயோகி. ஏன்னா அவர் பாதகாதிபதியாகவும் செயல் பண்ணும் இல்லைங்களா, அதனால் சனி திசை கூட ஒரு மாதிரி ஒப்பேத்திரலாம், புதன் திசையை ஒப்பேத்துறது ரொம்பவும் கஷ்டம். ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஷார்ட் ஷார்ட் வேற யாருமே கிடையாது, குரு தான். சந்திரனும் ஒரு மாதிரி குழப்பி விட்டுடுவார். ரிஷப லக்ன ஜாதகர்களுக்கு குரு திசையோ சந்திர திசையோ இளமை பருவத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற காலகட்டத்தில் வருது அப்படின்னா கண்டிப்பாக அது அவயோக திசை, இதை மறக்கக்கூடாது. அதற்கு தகுந்த மாதிரி உங்கள் வாழ்வியல் பிளானை முடிவு பண்ணிக்கணும். மிதுன லக்ன ஜாதகத்துக்கும் அதே குருவும் செவ்வாய். இங்கே செவ்வாய் வந்து முழுமையான அவயோகி ஆவார். அவர் லாபாதிபதியாச்சே, லாபம் தரமாட்டாருன்னா அதெல்லாம் தருவார். நீங்கள் கரெக்டான முயற்சி செஞ்சால் தருவார். குரு நிச்சயமாக பாதகத்தை செய்யக்கூடியவர். ஏழு பத்துங்கிற ரெண்டு முக்கிய ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருந்தாலும் அவர் இந்த வில்லங்கத்தை தருவார். இதில் மிதுன லக்னத்தோட இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, இவங்க சனி திசையிலேயே நிறையா தப்பு பண்ணுவாங்க. ஏன்னா அவர் அட்டமாதிபதியாக இருக்கிறதுனால.
கடகலக்ன ஜாதகர்களை பொறுத்த வரைக்கும் சனி மகா திசை, சிம்ம லக்னத்துக்கும் சனி மகா திசை முழுக்க முழுக்க அவயோக திசைங்கிறதுனால இந்த திசையில பெரும் முயற்சிகள் செய்யாம உங்களை தற்காத்து கொள்ளுவதில் நன்று அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. சனிக்கு அடுத்தபடியாக கடக லக்னத்துக்கு கொஞ்சம் கோக்குமாக்கான வேலையை செய்யக்கூடிய ஒரு புதன். ஒரு கடக லக்னத்தில் பிறந்துட்டு மிடில் ஏஜில் சனி திசையும் புதன் திசையும் வருதுன்னு சொன்னாலே முடிஞ்சு போச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு வருடங்கள் எதுவுமே யூஸ் இல்லாத ஒரு ரெண்டு திசைகள் போகும். நல்ல வேலையாக ராசிக்கு இவங்க சுபர்களாக இருந்துட்டா மட்டும்தான் அந்த ஜாதகர் வாழ்வியலை நடத்த முடியும். ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு கடக லக்னம் துலா ராசி, அப்படியே ஆல்ட்டா பண்ணிக்கிங்க. கடக லக்னம் துலாம் ராசி, பிறந்தது வந்து சித்திரை நட்சத்திரம். லக்னாதிபதி சந்திரன் நாலாம் இடத்துல திக்பலமாக இருக்கார். செவ்வாய் திசையில் பிறந்திருக்கார். செவ்வாய் ஒரு மூணு வருஷம், ராகு பதினெட்டு வருஷம், இருபத்தி ஒரு வயசுக்கு அப்புறம் குரு மகா திசை வருது பதினாறு வருஷம், முப்பத்தி ஏழு வயசுல சனி திசை ஆரம்பிக்கும். இங்கே என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா சனியும் புதனும் இந்த லக்னப்படி அவயோகி. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே ராசிக்கு சுபர்கள், நல்லவர்கள். அப்போ ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சுமாரான படி போனாலும் கூட அதன் பிறகு அப்படியே படிப்படியாக வந்து முன்னுக்கு வந்துடுவார். இதுதான் சூட்சுமம். இது இல்லாமல் அதே கடக லக்னம் மேச ராசியில் பிறந்துடுறாரு. கடக லக்னம் மேசராசி, பிறந்தது வந்து கார்த்திகை நட்சத்திரம், சூரிய மகா திசையில் பிறந்திருக்காரு. சூரிய திசை ஒரு அஞ்சு வருஷம் பாக்கி, சந்திரன் பத்து பதினஞ்சு, செவ்வாய் ஏழு இருபத்தி ரெண்டு, ராகு பதினெட்டு நாற்பது, குரு பதினாறு, ஐம்பத்தாறு வருஷத்துக்கு அப்புறம் தான் சனி திசை வரும். அப்போ லக்னப்படியும் ராசிப்படியும் சனி கெட்டவராகும் போது தேவையில்லாத முயற்சிகளை போய் இந்த ஐம்பத்தாறில் பண்ணிடக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? கிரானைட் குவாரி எடுக்கிறேன், பெட்ரோல் பங்க் ஏஜென்சி எடுத்து நிறைய ஜாதகம் வரும் அந்த மாதிரி. பெட்ரோல் பங்க் ஏஜென்சி எடுத்தப்போ பயங்கர லாஸும்பாங்க. கடக லக்கணம் மேச ராசி சனி திசையில் போய் அந்த வேலையை பண்ணியிருப்பாங்க. வேலைக்காரனங்களையும் நம்பி ஏமாந்து போனேன், தொழிற்சாலை நடத்தினேன், லேபர்ஸ் பூரா துரோகம் பண்ணி முதுகுல குத்துனா பயங்கர லாஸ். இதெல்லாம் இந்த அமைப்பில் வர்றது தான். ஸோ உங்கள் லக்னத்திற்கோ ராசிக்கோ சுபரா இல்லாத பட்சத்தில் அகலக்கால் வைத்திடாமல் இருக்கணும். ஸோ கடக லக்னம் சிம்ம லக்னத்துக்கு சனி தான் மெயின் வில்லன். குருவே சிம்ம லக்னத்துக்கு கொஞ்சம் கோக்கு மார்க் பண்ணக்கூடியவர் தான். கன்னிகா லக்னத்தை எடுத்துக்கிட்டோம்னா நேரடியாக குருவும் செவ்வாயும் தான். இவங்க ரெண்டு பேரும் தான் அவயோகி. இதில் வந்து புதனுடைய லக்னங்களுக்கு சனியும் சனியுடைய லக்னங்களுக்கு புதனும் கொஞ்சம் மாற்று பலன்களையும் சேர்த்து தரக்கூடியவர்கள். நண்பரே முதுகுல குத்துற விதி இந்த ரெண்டுக்குமே உண்டு. ஏன்னா மிதுன லக்னத்துக்கு சனி அட்டமாதிபதியாக வருவார், கன்னிகா லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாக வருவார், மகர லக்னத்துக்கு புதன் ஆறாம் அதிபதியாக வருவார், கும்ப லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியாக புதனே வருவார். ஸோ இந்த கான்செப்ட் சனியும் புதனும் நண்பர்களுக்குள் சிக்கல் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. சிம்ம லக்னத்துக்கு குருவே ஆட்டமாதிபதியாக வருவார், அந்த விதி அவருக்கே பொருந்தும். அந்த மாதிரியான அமைப்புகள் இதுலேயும் வரும். துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு திசை தான் மோசமான திசை. சந்திர திசையும் கொஞ்சம் குழப்பம். துலா லக்னத்துக்கு குரு வர்றாரா மிடில் ஏஜில் கவனமாக இருக்கணும். மூணு ஆறு கூடையவன் எங்கே எப்போ சிக்கலை உண்டாக்குவான்னு தெரியாதுங்கிற மாதிரி இந்த ஆகாத திசை நடக்கும்போது இந்த மாதிரி வேலைகளை செய்யாமல் இருந்து விடுதல் நன்று. விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் புதன் முதல் தரமாக வச்சு செய்யக்கூடிய ஒரு கிரகம். அடுத்து பாதிக்கு பாதி கெடுதல் தரக்கூடியவர் சனி. அப்போ விருச்சிக லக்னக்காரங்க புதன் திசை சனி திசை அது கண்டினியூட்டியாக வேற வரும். புதனும் சனியும் எதிரிகளாக உருவாயிடுறது ஸ்திரல அந்த நீர் லக்னங்களுக்கு பூரா வரும். கடக லக்னத்துக்கு வரும், அடுத்து விருச்சிகத்துக்கு வரும், அப்புறம் மீனத்துக்கு வரும். இதில் மீனம் மட்டும் கொஞ்சம் சனி திசை ஒரு மாதிரி பாதகம் சாதகம் ரெண்டையும் கலந்து பண்ணும். ஒரு நல்ல வீடு ஒரு கெட்ட வீடு அப்படிங்கிற அடிப்படையில். தனுசு லக்ன ஜாதகர்களுக்கு சுக்கிரனும் புதனும் நல்லமை தருவதற்கு யோசிக்கிற கிரகங்கள். கொடுத்தாலும் வில்லங்கத்தையும் சேர்த்து தான் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. ஸோ மிடில் ஏஜில் இந்த திசைகள் வருதுன்னா ராசி அதிபதிக்கு அவர்கள் நண்பர்களாக இருந்துட்டால் தப்பிச்சுக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் கவனத்துடன் செயலாற்ற வேண்டியது அவசியம். பொதுவாக அவயோக கிரகங்கள் தசை நடத்துதா நம்ம பாட்டுக்கும் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பெருசாக யோசிக்காமல் போயிடுறது நல்லது. ஆனால் கிரகங்கள் அவ்வளோ சீக்கிரம் உங்களை விடாதுங்கிறது நிதர்சனமான உண்மை. இருந்தாலும் முயற்சி செய்தால் முடியாதது ஒன்றும் இல்லை. ஒரு மகர லக்ன ஜாதகம் சூரிய சந்திர திசைகள் தான், அப்படியே பிளான் பண்ணிக்கலாம். கும்பலக்ன ஜாதகம் சேம் அதே சூரிய சந்திர திசைகள் தான். எப்படி கடக லக்னத்துக்கும் சிம்ம லக்னத்துக்கும் சனி பகவான் நேரடியாக சிக்கலை செய்யக்கூடியவரோ அதே மாதிரி மகர கும்ப லக்னங்களுக்கு சூரிய சந்திரர்கள் சிக்கலை தரக்கூடியவர்கள். அதுலேயும் அடிஷனலாக செவ்வாயும் அப்பப்போ சேர்த்துக்கலாம். கும்ப லக்னத்துக்கு செவ்வாய் பாதி நல்லவர் பாதி கெட்டவர், மகர லக்னத்துக்கு செவ்வாய் பாதி நல்லவர் பாதி கெட்டவருங்கிற மாதிரி போயிடும். ஸோ இந்த திசைகள் நடப்புக்கு வருதுன்னா இதெல்லாம் கொஞ்சம் லாங் பீரியட் இருக்கும். சூரியன் சந்திரன் செவ்வாய் இருபத்தி மூணு வருஷம் வரிசையாக மிடில் ஏஜில் வருது. ஒரு முப்பத்தி ரெண்டு வயது மகர லக்ன ஜாதகருக்கு சூரிய சந்திர செவ்வாய் திசை ஆரம்பிக்குதுன்னா முடிஞ்சு போச்சு. இதில் அவருக்கு ராசி அதிபதியாக இருந்து ராசிக்கு அவங்க நல்லவங்களா இருந்துட்டாங்கன்னா தப்பிச்சுக்கணும். இதுதான் சூட்சுமம். அது இருக்கா அதை பார்க்கணும். இப்போ அதே மகர லக்னம் மேச ராசி கா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. கேது திசை அஞ்சு வருஷம், சுக்கிர திசை இருபது வருஷம் முடிஞ்சு இருபத்தஞ்சு வயசுல சூரிய ஆரம்பிக்கிறாரு. ராசிக்கு நல்லவர். அப்போ சில சோதனைகள் சிக்கல்கள் கொடுத்தாலும் கை தூக்கி காப்பாற்றி விடுற வாய்ப்புகளையும் வழிகளையும் சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதுதான் அதில் இருக்கிற சூட்சம். மீனலக்ன ஜாதகத்திற்கு புதன் சுக்கிரன் இவங்க ரெண்டு பேருமே வந்து அவயோகிகள். அடுத்தடுத்து திசை நடத்தும் வாய்ப்பும் உள்ளவங்கிற போது ராசிக்கு நல்லவர்களாக இவர்கள் அமையாத பட்சத்தில் உங்கள் முயற்சிகளில் ஒடுக்கமும் தெளிவும் அவசியம் தேவை. இதில் லக்னாதிபதி வலுத்திருந்துட்டாருன்னா கண்டிப்பாக நீங்கள் தெளிவாக யோசிப்பீங்க. லக்னாதிபதி வலுவாக இருக்கிறவங்க மோஸ்ட்லி அவயோக திசையிலேருந்து தப்பிச்சு வெளியில் வந்துடுவாங்க. இங்கே லக்னாதிபதியும் பலகீனம் அடைந்த நிலையில் இருந்து லக்னத்தில் அகங்கார கிரகங்கள் வலுவடைஞ்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக யார் வச்சையும் கேட்க மாட்டாங்க. தேவையில்லாத முயற்சிகள் செய்து போகாத ஊருக்கு வழி தேடி லைஃப்பை வந்து ட்ராஜடி பண்ணிக்குவாங்கங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இவைகளை புரிந்து நடந்து கொள்ளுங்கள் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.